கடைசி நிலைமை என்ன தெரியுமா? இவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு மீண்டிருப்பான். அவனை சீரழிச்சானே ஒருத்தன், அவன் என்ன செய்ய மாட்டான்? கடைசி வரையில் ஈடேற்றம் பெற மாட்டான். ஏன்? காரணம் என்ன? யாரை சீரழிச்சானோ அவன்கிட்ட போய்த்து பாவ மன்னிப்பு தேடும் வரையில அல்லாஹ் இவனை மன்னிக்க மாட்டான். கடைசி நிலைமை எங்க? அல்லாஹ் நரகத்துக்கே இழுத்து வீசிடுவான். இதுதான் சின்ன ஒரு விஷயம். கண்ணை மூடிக்கொண்டு செய்வோம். பேஸ்புக்ல எடுத்தா ஷேர் பண்ற தடப்பட்ட குர்ஆனை என்ன செய்யறாங்கன்னு சொல்லி இறக்குமதி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறது? உலமாக்கள்கிட்ட பதுவாவை தேடுறது. அவன் தம்பி வந்து குறைய பேசிக்கிட்டு இருக்கிறது. பேஸ்புக்ல ஷேர் பண்ணி விட்டோம்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்க குடும்பத்துல ஒரு ஆலிம் உருவாக மாட்டான். காரணம் என்ன? அல்லாஹ் இல்ம சீரழிக்கிறது. உலமாக்களை சீரழிக்கிறதுன்றது இதே அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவங்களையே மிகவும் பெரிய பாவம். ஆலிம்கள் வர்ற நேரத்துல மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களை உலகத்திலேயே எந்த அளவுக்கு தர்க்கம் செய்வாங்க, அல்லாஹ்ட சன்னிதானத்துல தர்க்கம் செய்ய மாட்டாங்களா? அதை விளங்கி நடக்கணும். ஆக கண்ணியமானவர்களே, யாருக்கு எந்த மரியாதையை கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்கணும். எங்கட சமூகம் உருப்படணும்னு நாங்க நினைச்சோம்டா.